அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வந்தவாசிலிருந்து உங்கள் அன்புடன் ஈஹா பேசுகிறேன். திண்டிவனத்தில் மயிலம் ரோட்டில் இனாம்தார் மைதானத்தில் இஜ்திமா நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்வானாக. ஆமீன். மே மாதம் 9/5/2025 வெள்ளிக்கிழமை அசர் முதல் 10/5/2025 சனிக்கிழமை இஷா வரை அனைவரும் வருக வருக என அன்புடன், பாசத்துடன், மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். அனைவரும் வந்து அல்லாஹ் தாலா கிட்ட துவா கேளுங்கள். தொழுது அதிக அதிகமாக துவா கேளுங்கள். அதே போன்று பயான் நம் அனைவரும் முன்சஃபில் உட்காஞ்சி அனைவரும் கேட்க வேண்டும். அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நீண்ட ஆரோக்கியத்துடன் வாழக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் தந்தருவாயாக. ஆமீன். அதே போன்று வாழ்க்கையில் நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்படுவோம். ஒற்றுமைதான் நம்ம அனைவருக்கும் இலக்கு. உங்கள் உள்ளம் நம்ம இஸ்லாமியர்களின் இல்லம். அனைவரும் வாழ்க வளமுடன். நம்ம வந்தவாசி டு செய்யார் மெஸ் நம்பர் 4ஆம் நம்பர் அந்தந்த பள்ளிவாசலில் அமீர் சாப் கிட்ட டோக்கன் இருக்கும். அனைவரும் வாங்கிக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பர்காத்துஹு. விரைவாக வந்து இஸ்திமாவில் நிறைய நன்மைகளை சேர்த்து கொள்ளுங்கள். கியாமத் நாளில் அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வழங்குவானாக. ஆமீன். ஒற்றுமை வலிமை, இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் வெல்லும். ஈஹா, ஈஹா.